என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். தந்தை பெரியார் குறித்து தொடர்ந்து அவதூறு பேசி வரும் சீமானை கண்டித்தும் அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் வேங்கை வயல் வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரியும் விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் அருகே விசிக மைய மாவட்ட செயலாளர் சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மாவட்டம் பிரியதர்ஷினி, கிழக்கு மாவட்டம் இனியவன், சிவகாசி மாநகர மாவட்ட செயலாளர் செல்வன் ஏசுதாஸ், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனாருக்கு, இரட்டை மாலை சீனிவாசனாருக்கு, இமானுவேல் சேகரனுக்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன், தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை அவமரியாதை பேசி வரும், அவமரியாதை பேசி வரும் பொய்யான தகவல்களை, பொய்யான தகவல்களை பேசி வருகின்ற பேசி வருகின்ற பேசி வருகின்ற பேசி வருகின்ற சனாதன சங்கிகள் மீது, சனாதன சங்கிகள் மீது, சனாதன சங்கிகள் மீது சனாதன சங்கிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் புதுப்பாளையம் கிராமம் வெங்கமேடு திருமாநகர் தாய்மன் நகரில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆங்கிலேயர் காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட நான்கு ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுப்பதற்கு பதிலாக முருகன் என்ற தனிநபர் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி வருவதாகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பத்திரம் பதிவு செய்து கொடுக்க வேண்டும் என மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் நீதிமன்ற ஆணையை அவிநாசி சார் பதிப்பாளர் அதிகாரியிடம் முறையாக கேட்டும் அவர் பத்திரப்பதிவு செய்து கொடுக்க கால தாமதம் செய்து வருவதாக கூறி விசிக வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம் தலைமையில் அப்பகுதி மக்கள் மாவட்ட பத்திரப்பதிவு அதிகாரியிடம் மனு கொடுத்தனர். மேலும் பத்திரப்பதிவு அலுவலர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வெங்கமேடு திருமால் நகர் தாய்மன் பகுதியில் உள்ள தாழ்த்தப்பட்ட அருந்ததியின் சிறுபான்மை மக்களை ஒன்று திரட்டி விசிக சார்பில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.
இந்த நிகழ்வில் வணிகர் அணி மாநில துணை செயலாளர் ஆர் கே தொண்டமான், வடக்கு மாவட்ட வணிகர் அணி பொறுப்பாளர் ராசவளவன், திருமாநகர் முகாம் செயலாளர் பழனிவேல், மகளிர் விடுதலை இயக்க வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயந்தி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் புதுப்பாளையம் கிராமத்தில் வெங்கமேடு பகுதியில் நான்கு புள்ளி பத்து ஏக்கர் நிலப்பரப்பை பஞ்சமி நிலமாக இருந்ததை தனி நபர் ஒருவர் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு செய்து அதை நூற்றி எட்டு பேருக்கு விற்பனை செய்து அதை நீதிமன்ற அவிநாசி மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பட்டா வழங்கக் கோரி உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த உத்தரவின் மேற்கொண்டு அவிநாசி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்து கொடுக்குமாறு பல முறை கால் கிடக்க இந்த மக்கள், உழைக்கும் மக்கள் அங்கு சென்றும் இன்று வரை பத்திரப்பதிவு செய்யாமல் இழுத்தடிக்கிறார்கள். ஆகவே மாவட்ட தலைமை பத்திரப்பதிவு அலுவலரை சந்தித்து இது தொடர்பாக மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மக்கள் ஒட்டுமொத்த நூற்றி எட்டு பேரும் ஒருங்கிணைந்து பத்திரப்பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மக்களை திரட்டி மாவட்ட பத்திர பதிவு அலுவலகத்தை முற்றுகையிடுவதென முடிவு செய்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை அடுத்து திருவாரூர் மைய மாவட்ட விசிக மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விசிகவினை மாநில அங்கீகாரம் பெற அயராது பாடுபட்ட தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாராட்டும், விசிக கட்சி அங்கீகாரம் பெற்றதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திருவாரூர் கீழவீதியில் நடைபெறும் கட்சியின் அங்கீகார பொதுக்கூட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் மா வடிவழகன், மருத்துவர் அணி மாநில துணை செயலாளர் மருத்துவர் சேகர், மாநில துணை செயலாளர்கள் அமுதவிளவன், செல்லூர் அரவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேங்கை வயல் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் காஞ்சி பார்வேந்தன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள், கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால், மாவட்ட துணை செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் கல்யாணசுந்தரம், நகர செயலாளர்கள் பச்சாப்பிள்ளை இடிமுரசு, மாநில துணைநிலை நிர்வாகிகள் பாசறை பாலு, மஞ்சப்புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ், கூத்தக்குடி பாலு, முருகவேல், பவளக்குடி, கிள்ளிவளவன், மஞ்சுநாதன், கருப்பன்துறை மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் Viduthalai Mani, K T R Kumaran, பிரபு, அம்பிகாபதி, தானி, சேகர், ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், ஆர் ரகுமான், மாணிக்க நிலவன், சக்திவேல், குபேந்திரன், பழனிசாமி, சின்னோதுரை, சேகர், நகர நிர்வாகிகள் திரு விக்ரம், சீனு, எம்ஜிஆர், இனியர் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் மாதேஸ்வரன், தலித் ஏழுமலை, ஆட்டோ ஏழுமலை, ராஜாராம், பாக்கியராஜ், மோகன், ஆதி, மோகன்லால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேங்கை வயல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த கோரி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விசிக கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் கல்வெளி இளமாறன் தலைமையில் மெஞ்ஞானபுரம் பஜாரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கருத்தியல் பரப்புரை மாநில செயலாளர் துணை செயலாளர் ஆதிமொழி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் கட்சியின் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், மாவட்ட செயலாளர் டிலைட்டா, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் சுதாகர், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன், தொண்டரணி பயிற்சி மாவட்ட அமைப்பாளர் சரவணராசா, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் பாஸ்கர், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, செய்தி தொடர்பாளர் மைய மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சிவா, காயல்பட்டினம் நகர செயலாளர் அல் அமீன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் ஷர்மிளா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.